நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
பாமக டிஎம் கூட்டணி போகாது. அப்பாக்கும் பிள்ளைக்கும் சண்டை மூட்டி விட்டதை திமுக தான் அவர் கடுமையாக சொல்லிக்கிட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
தவெக கூட இவங்க போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக எங்கே போவாங்க? ஏற்கனவே இருந்த கூட்டாளிகள் பாஜக, அவங்களுக்கு ஏற்ற கூட்டணி வந்து என்டிஏ தான்.
ம். ம்.
அதிமுக பாஜக ஒன்றா இருக்குது. அப்போ அவங்க ஆட்டோமேட்டிக்காக அன்புமணி அங்கே தான் போவார். 2029 இப்படி போனார்னா 2029 இதே தருமபுரியில் அவர் மனைவியை நிற்க வச்சாருன்னா ஜெயிச்சா அமைச்சராகவே ஆகலாமே.
ம்.
அந்த வாய்ப்பு அவர் எப்படி விடுவார்? கட்சியே இப்போ அவர்கிட்ட இருக்குது. 90% பேர் அவர்கிட்ட தான் இருக்காங்க. அப்புறம் அன்புமணி ஆட்டோமேட்டிக்காக என்டிஏக்குள்ளே தான் போவார். பிரேமலதா இந்த சீனு போடுவாங்க. ஒரு தேர்ந்த அரசியல்வாதி பிரேமலதா. இதோ வர்றேன் நாளைக்கு இன்னைக்குன்னு கதை விடுவாங்க.
ம்.
ஏன்னா சீட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு
ஆனா தவெக வந்து பொதுக்குழு கூட்டத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கூட்டணி அமைஞ்சது அப்படின்னா முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப தனித்து நிற்க அவ்வளவா சாத்தியக்கூறு இல்ல தானே?
ஏதாவது காலேஜ் கட்டி அதுக்கு முதல்வர் ஆயிடலாம், அது வேணால் பண்ணலாம்.
ம்.
தற்போதைக்கு அவர் முதல்வர் வேட்பாளர் வேணா இருக்கலாம். முதல்வர் வேட்பாளர், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அது இருக்கலாம். எல்லாரும் தான் முதல்வர் வேட்பாளர். வைகோ கூட முதல்வர் வேட்பாளர் இருந்தார், அன்புமணி கூட இருந்தார்.
ம்.
ஜெயிச்சிங்களான்றதான் கணக்கு. நீங்கள் யாரையாவது கூப்பிட்டு எஸ்ஐஆர் பற்றி கேளுங்க, ஒரு பப்ளிக் பைட்டு மாதிரி தெரியாது. ஜனநாயகன் எப்போ வருதுன்னு கேளுங்க, கரெக்டாக டேட் வாரியாக சொல்லுவோம். இந்த படம் எப்போ வருது, சமந்தா யாரை விவாகரத்து பண்ணாங்க, சமந்தா இப்போ என்ன படம் நடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, பாமக ராம்தாஸ் திமுக போகிறதுக்கு விடுதலை சிறுத்தைகள் இவர்கிட்ட என்ஓசி வாங்கிட்டாங்களா?
ரெண்டும் ஒண்ணு சேருமா? அப்படிதான் பேசப்படுதா சொல்லப்படுது. ம்.
திருமாவளவன் என்ஓசி கொடுத்துட்டாரா? இல்லாட்டி திருமாவளவன் நீங்கள் வெளியே போங்க ராம்தாஸ் சேர்த்துக்கிறோன்னுவாங்களா?
ம்.
என்ன கணக்கு? 39%.
ம்.
இங்கே விஜய் இருக்கார். விஜய் பிரிக்கிற வாக்குகளில் பெரும்பாலும் போன தடவை விஜய் ரசிகர்கள் யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க?
ம்.
2021
திமுக.
திமுக தானே போட்டிருப்பாங்க.
ம்.
எல்லாருமே அப்படி தானே போட்டாங்க. ஸ்டாலின் வரார், விடியல் தர போகிறார், டெய்லி வேலைக்கே போக தேவையில்ல, வெளியில் வந்து அப்படியே தேனாரும் பாலாரும் ஓடும், அந்த மக்கு வச்சு அப்படியே மொண்டுங்கன்னு வீட்டுக்குள்ளே போயிடலாம், எது தேவைனாலும் கதவை தட்டி கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி தானே சொன்னாங்க.
ம்.
ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னு.
ம்.
அதனால் எல்லாருமே போட்டாங்கல்ல, தலைவரே போட்டார்ல, தவெக தலைவரே கருப்பு சிவப்பு சிம்பாலிக்காக வந்து போட்டார்ல.
ம்.
அப்போ ரசிகர்லேருந்து எல்லாம் போட்டாங்கல்ல. இப்போ விஜய் வெளியில் வந்துட்டார்ல, அந்த ஓட்டெல்லாம் எங்கே போகும்?
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ அதிமுக கூட்டணியில பாமகவும் தேமுதிகவும் இணைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை பாமகவும் அதிமுக கூட்டணியில இணைஞ்சாங்க அப்படின்னா ஒரு பலமான எதிர்கட்சியா ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்கா?
ஏற்கனவே அவங்க இருக்காங்க.
ம்
இவங்க நடுவில் நரேட்டிவ் உருட்டியிருந்தாங்க, அவங்க இல்லை இவங்க இல்லைன்னு.
ம்
பாமக ஏடிஎம் கூட்டணி டிஎம் கூட்டணி போகாது. அப்பாக்கும் பிள்ளைக்கும் சண்டை மூட்டி விட்டதை திமுக தான் அவர் கடுமையாக சொல்லிக்கிட்டு விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்
தவெக கூட இவங்க போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக எங்கே போவாங்க?
ம் ம்
ஏற்கனவே இருந்த கூட்டாளிகள் பாஜக, அவங்களுக்கு ஏற்ற கூட்டணி வந்து என்டிஏ தான்.
ம் ம்
அதிமுக பாஜக ஒன்றா இருக்குது. அப்போ அவங்க ஆட்டோமேட்டிக்காக அன்புமணி அங்கே தான் போவார். 2029 இப்படி போனார்னா 2029 இதே தருமபுரியில் அவர் மனைவியை நிற்க வச்சாருன்னா ஜெயிச்சா அமைச்சராகவே ஆகலாமே.
ம்
அந்த வாய்ப்பு அவர் எப்படி விடுவார்? கட்சியே இப்போ அவர்கிட்ட இருக்குது. 90% பேர் அவர்கிட்ட தான் இருக்காங்க. அப்புறம் அன்புமணி ஆட்டோமேட்டிக்காக என்டிஏக்குள்ளே தான் போவார். பிரேமலதா இந்த சீனு போடுவாங்க. ஒரு தேர்ந்த அரசியல்வாதி பிரேமலதா, இதோ வர்றேன் நாளைக்கு இன்னைக்குன்னு கதை விடுவாங்க.
ம்
ஏன்னா சீட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இதுக்குன்னு. ஆனால் தவெக என்டிஏ வருதுன்னா இவங்க எல்லாம் அந்த அளவுக்கு பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு இறங்கிடுவாங்க. அதனால் தவெக இப்போ கொஞ்சம் டைலமாவில் இருக்கிறதுனால இப்போ மறுபடியும் இவங்கள்ட்ட நாளைக்கு பிரதமர் வராருல்ல 19, அதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணணுன்றதை நேற்று உதயகுமார்லாம் போய் பார்த்து பேசியிருக்காரு.
ஆமா ஆமா. ம்
தவெக வந்து தவெகவை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பிரேமலதா. பார்த்தீங்களா, இவனுங்க என்ன உருட்டியிருந்தாங்க, பிரேமலதா இவங்கெல்லாம் சேர்ந்து தவெகவோட கூட்டணின்னாங்க, போட்டு மெருக ஆரம்பிச்சிட்டாங்களா.
ம் ஆமா.
தவெக ஆப்வியஸ்லி உங்களுக்கு இயற்கையாகவே தேமுதிக. அதனால் இந்த கூட்டணி உறுதி. இது ஸ்ட்ராங்காக இருக்குது. 39% காமிச்ச கூட்டணி. இதில் பிஜேபி ட்ரை பண்ணது டிடிவியை உள்ளே வைக்கலாம், எடப்பாடி என்ன தான் கோபமாக இருந்தாலும் நம்ம நெருக்கத்தில் பேசிக்கிட்டு நம்ம சார்பில் சீட்டை வாங்கிட்டு அதை கொடுக்கலாம் ஓபிஎஸ்க்கு டிடிவிக்குன்னு.
இதுல அதிமுகவும் தேமுதிகவும் தவெகவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
தாவேக்காவினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்த பிறகுதான் இந்த அட்டாக்லாம் ஆரம்பிச்சிருக்கு இல்லையா?
ஆமாம்.
ம்
ஏன்னா நீங்கள் தாவேக்காக்கு இந்த அடி விழுந்த உடனே 41 பேர் உயிரிழந்த உடனே அலறி அடிச்சுட்டு இவர் ஓடுறாரு.
ம் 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 ம்
பேட்டி கீட்டிலாம் கொடுக்கல. தெல்ல தெளிக்க மாநில பொதுச் செயலாளர் ஓடி போய் ஒழிஞ்சிட்டார். நிர்வாகிகள்லாம் எல்லாருக்கும் புதுசு. அவன் இதை கொலை பண்ணிட்ட மாதிரியே நினச்சிக்கிறான். இவங்களும் அந்த மாதிரி தானே பிரச்சாரம் பண்ணாங்க.
ம் ம்
அப்போ பயந்து போயிருந்தப்போ காலையில் எடப்பாடி ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அவர் என்ன பண்ணுவார்? அவர் இருக்கிற மனநிலையில் அவர் எப்படி நீங்கள் தொல்லை பேட்டி கொடுக்கலன்னு சொல்லுவீங்க?
ஆமா.
இதில் என்ன காவல்துறைக்கும் அரசுக்கும் சம்மந்தம் பொறுப்பு இல்லையா, என்ன பண்ணாங்கன்னு எதிர்கட்சிகளெல்லாம் இறங்கி அடித்தோன்னே இவர்களால் கொஞ்சம் மூச்சு விட முடிஞ்சது, அப்போது அதுக்கு பிறகு பாஜக கிட்ட இவர் உதவி கேட்குறாரு, சிபிஐ விசாரணை கேட்குறாரு.
ம். ஆமா.
பாஜக தான் உதவி பண்ணுறாங்க. பொதுவான ஒரு அரசியல் கருத்து விஜய் மேலே தப்பு இல்லைன்ற மாதிரி வரத்துக்கு அடிப்படையான காரணமாக அமைஞ்சது எடப்பாடியுடைய பேட்டிகள் இதெல்லாம். அந்த நன்றி கடன் தான் அந்த கொடியெல்லாம் பிடிச்சிட்டு போய் நின்னதெல்லாம். அப்போ இது எல்லாமே இவங்களுக்கு சாதகமாக இருக்குது. சிபிஐ விசாரணை வந்தோடனே ஸ்லீப்பர் செல்லுங்க பேச்சை கேட்டுக்கிட்டு மறுபடியும் இவர் தனியாக நிற்கிறோம், கூட்டணி இல்லைன்னு ஒரு முடிவு எடுக்கிறார்.
ம்.
அது வரைக்கும் அப்போ அவங்க ஹெல்ப் பண்ணி எதிர்பார்க்குறாங்க. இவர் இப்படி முடிவெடுத்தோன்னா அதிமுகக்குள்ளேயே மற்றவர்களே என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சும்மா வேடிக்கைலாம் பார்க்குங்க, இறங்கி அடிக்க ஆரம்பித்தா தான் கொஞ்சமாக இதாகும். ஆனால் லைட்டாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனாலும் தவெகவை என்டிஏக்குள்ளே கொண்டு வரதுக்கான முயற்சிகளும் போய்கிட்டு இருக்கு.
ஆனா தவெக வந்து பொதுக்குழு கூட்டத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கூட்டணி அமைஞ்சது அப்படின்னா முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப தனித்து நிற்க அவ்வளவா சாத்தியக்கூறு இல்ல தானே?
அதாவது காலேஜ் கட்டி அதுக்கு முதல்வர் ஆயிடலாம், அது வேணால் பண்ணலாம்.
ம்.
தற்போதைக்கு அவர் முதல்வர் வேட்பாளர் வேணால் இருக்கலாம், முதல்வர் வேட்பாளர், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அது இருக்கலாம். எல்லாரும் தான் முதல்வர் வேட்பாளர். வைகோ கூட முதல்வர் வேட்பாளர் இருந்தார், அன்புமணி கூட இருந்தார்.
ம்.
ஜெயிச்சிங்களான்றதான் கணக்கு. அதனால் ஒரு கட்சி கூட்டணி பெரிய கட்சி ப்ளஸ் அதோடு சேர்றோம், ஜெயிக்கிறதுக்கு உதவுறோம். அப்படி தான் விஜயகாந்த் யார் கூடயும் கூட்டணி இல்லை, திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை, கடவுளோட தான் கூட்டணிலாம் பேசினார். 2011 சூழ்நிலையை உணர்ந்தார், அதிமுக கூட சேர்ந்தார், ஜெயிச்சார், எதிர்கட்சி தலைவராக உட்காந்தார். ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தாங்க. கொஞ்சம் ஒரு பீரியட்லேயே சண்டை போட்டு வெளியில் வந்தார்.
ம். ம்.
அந்த மாதிரி இவங்க சேரலாம், ஒரு 45 எம்எல்ஏ 50 எம்எல்ஏ ஜெயிக்கலாம், எதிர்கட்சி தலைவராக உட்காரலாம், எம்பி தேர்தல் வரைக்கும் கூட தள்ளிட்டு போகலாம். எம்பி தேர்தலும் ஜெயிச்சா பிறகு ஒரு கூட்டணியில் இருந்தால் ஒரு 7-8 எம்பி ஜெயிக்கலாம். அடுத்து வேலையை காமிச்சு நீங்கள் வெளியில் வந்து அன்னைக்கு நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு கொண்டு போனீங்கன்னா தவெக ஒரு அனுபவம் கிடச்சிட்ருக்கும்.
சரி. ம்.
அரசு ரீதியாகவும் 45 எம்எல்ஏக்கள், எதிர்கட்சி தலைவர், 4-5 எம்பிக்கள் இப்படிலாம் இருந்தால் அந்த கட்சி ஒரு ராஜ்யசபா எம்பி அப்படிலாம் இருந்தால் வலுவாக இருக்கும். அப்போ நீங்கள் தனியாக 2031 தேர்தலை தைரியமாக சந்திக்கலாம். இப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லை, ஒரு சார் விவகாரத்துலேயே உங்களுக்கு என்ன போராட்டம் நடத்தினாலும் தெரில. தலைவர் ஒன்று சொல்கிறாரு,
ஆனா தவெக நீங்க ஒண்ணுமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றீங்க. அதிமுக அப்படின்ற ஒரு பெரிய கட்சி தவெக தானே நம்பி பிள்ளையார் சுழி போட்டுட்டாங்க கூட்டணிக்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு.
நான் சொல்கிற ஒன்றுமே இல்லைன்றது அரசியல் ரீதியாக கட்டமைப்பு, அரசியல் ரீதியாக அந்த நாலேஜ்.
ம்.
அதிமுக எதிர்பார்க்கறது தாவேக்காக்கு ஒரு 20% 15% ஓட்டு இருக்குன்னா, அதிமுக தவெக பாஜக எல்லாம் ஒன்று சேரும்பொழுது எதிர் முகாம் வந்து ஒரு உறுதியாகிடும், ஈஸியாக வீழ்த்த முடியும் அப்படி எதிர்பார்க்குறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அப்படி அவங்களோட சேர்ந்துட்டாங்கன்ற ஒரே காரணத்து இவங்க நாலேஜ் ஆகிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? நான் இப்போவும் என்ன சொன்னேன், போனீங்கன்னா உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். ஒரு 45 எம்எல்ஏ ஜெயிச்சிங்கன்னா 45 எம்எல்ஏக்களுடைய அரசு வேலைகள், நீங்கள் மீதி இருக்கிற இதோட ட்ராவல் பண்ணுவீங்க, அமைச்சரில் பார்ப்பாங்க, அது பண்ணுவீங்க, இது பண்ணால் கட்சி என்ன இதுன்னு தெரியும். உள்ளாட்சி தேர்தல் வரும், அதில் கேட்டு நிற்பீங்க, அப்படி பிரதிநிதிகள் வருவாங்க. இப்படிலாம் வரும்பொழுது ஒரு அனுபவம் கிடைக்கும். அப்படி அப்படி அப்படியே போகும்போது 2031 தனியாக நிற்கும் போது பெரிய அனுபவம் கிடைக்கும். ஆனால் இப்போ உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லைன்ற இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்.
ம்.
இது இல்லாமல் நாம் இப்போவே வந்துட்டோம், நாளைக்கே முதலமைச்சர்னா உங்களுக்கு ஒரு எஸ்ஐஆர்லேயே குழப்பம் இருக்குல்ல நடத்துறதுலையே. திமுக மாதிரி திமுகவுக்கு குழப்பம் இருக்குது. என்ன சொல்கிறாங்க, உங்களை பிடிச்சி கொண்டு போய் வெளிநாட்டில் போட்டுருவாங்க. ஒருத்தருடைய குடியுரிமை எப்படி பறிக்க முடியும்? வாக்குரிமை தீவிர வாக்கு திருத்த பணின்றது 2002 நடந்திருக்கு, 2005 நடந்திருக்கு, இப்போவும் நடக்குது. 2002 நடக்கும் பொழுது யார் ஆட்சி? ஜெயலலிதா ஆட்சி. மத்தியில் பாஜக. பாஜகவோட யார் இருந்தா? திமுக.
ம்.
99 to 2004 திமுக. அன்னைக்கு இதே எஸ்ஐஆர் நடக்கும்போது கம்முன்னு இருந்தாங்க. 2005 காங்கிரஸ் ஆட்சி, மத்தியில் கூட்டணியில் யார் இருந்தா?
திமுக.
திமுக. அப்போவும் கம்முன்னு இருந்தாங்க. இப்போ மத்தியில் இவங்களும் இல்லை, இது இல்லைன்னொன்னே இதை பற்றி ஒரு உருட்டு உருட்டுறாங்க. இந்த உருட்டு வந்து ஜனங்கள்கிட்ட பொய்யான கதைகளாக கொண்டு போய் சொல்கிறாங்க. அப்போ இதை தேடணும் தேடணும் தேடணுங்க. சில விஷயம் தேட தானேங்க செய்யணும். உங்களுக்கு தெரிலன்னா யாரையா விட்டு தேடணும், இல்லையா பிஎல்ஓட்ட தேடி நம்ம இதை நம்ம சரி பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குன்ற. வாழ்க்கையில் உங்களுக்காக ஒரு அரை நாள் ஒதுக்கலைன்னா அப்புறம் நீங்கள் எதுக்கு வாழ்கிறீங்க? சினிமாவுக்கு போய் 3 ஹவர் உக்காடுறீங்க, படம் நல்லா இருக்கோ இல்லையா வெளியே வந்து எவன்டா மைக்கை போடுவான்னு பார்த்துக்கிட்டு கோடிங் பண்ணுறீங்க, டி கோடு, லோகி, இது இப்படி இல்லை அது இல்லை, நமக்கே தெரிய மாட்டேங்குது.
ம்.
ஓ, இவங்க எந்த அளவு இதில் தான் அறிவு வளர்ந்துருக்கு. நீங்கள் யாரையாவது கூப்பிட்டு எஸ்ஐஆர் பற்றி கேளுங்க, ஒரு பப்ளிக் பைட்டு மாதிரி தெரியாது. ஜனநாயகன் எப்போ வருதுன்னு கேளுங்க, கரெக்டாக டேட் வாரியாக சொல்லுவோம்.
ம்.
இந்த எதற்காகத்தான் ஆசைப்பட்ட பாலகுமாரால் அந்த இவ ஒருத்தி வீட்டை விட்டு ஓடி போயிருப்பாள், கொலை பண்ணவோ மச்சினனோட ஓடி போயிருப்பாள். போலீஸ் அங்கே வந்து நிற்கும், ஏய் அங்கே தூங்கினுக்கிறான் அவனை எழுப்பிட்டு வாடான்னு. எழுப்பிட்டு வந்தோடனே அந்த வீட்டில் ரவுடின்னொன்னே அவன் சொல்லுவான், ஆமாம்மா ரவுடி, அவன் பொண்டாட்டி கூட ரோஜான்னு பேர், அவள் வந்து அவன் மச்சினன் வந்தான், 2 பேரும் கல்யாணம் பண்ணி போகிறாங்களாம், இப்போ அவங்க வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போய்க்கிறாங்க. இவன் அங்கே போத்தி தூங்கிட்டு இருப்பான், இவ்வளோ டீட்டெயில் வச்சுருப்பான். அவன் வாழ்க்கை முன்னேற்றத்தை தான் கேட்டால் தெரியாது. இப்படி தான் நம்ம இருக்கிறோம். இந்த படம் எப்போ வருது, சமந்தா யாரை விவாகரத்து பண்ணாங்க, சமந்தா இப்போ என்ன படம் நடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க,
பாமகல வந்து இப்ப ரெண்டா உடைஞ்சிருச்சு அப்பா மகன் சண்டையினால. ஆனா ராமதாஸ் அவர்கள் தலைமையில இருக்கக்கூடிய பாமக திமுகவுக்கும், அன்புமணி தலைமையில இருக்கக்கூடிய பாமக அதிமுகவுக்கும் போற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இதுல எப்படி சார் பாக்குறது?
பாமக தாஸ் திமுக போகிறதுக்கு விடுதலை சிறுத்தைகள் இவர்கிட்ட என்ஓசி வாங்கிட்டாங்களா?
ரெண்டும் ஒண்ணு சேருமா? அப்படிதான் பேசப்படுதா சொல்லப்படுது. ம்.
திருமாவளவன் என்ஓசி கொடுத்துட்டாரா? இல்லாட்டி திருமாவளவன் நீங்கள் வெளியே போங்க ராமதாஸ் சேர்த்துக்கிறோன்னுவாங்களா?
ம்.
என்ன கணக்கு? ராமதாஸ்லாம் அங்கே போவாரா இல்லைன்னு தெரியாது.
ம்.
போய் நீங்கள் பண்ணலாம், அந்த வேலையை கூட பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பாமக ஓட்டை மக்களை அந்த குழப்பத்தில் ஆற்றணும்னு சொல்லிட்டு வேலையை பண்ணுவாங்க. தேர்தல் முடிந்து யார் அதிக எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்க அதெல்லாம் பொறுத்து அப்புறம் ஒரிஜினல் பாமக யாருன்ற மாதிரிலாம் போயிடும்.
ஆனா சமீபத்துல பாமக அருள் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விசிகாவும் பாமகவும் வந்து கூட்டணி அமைச்சு தேர்தலில் நின்னாங்க அப்படின்னா அதை ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருந்திருக்கும், அதை நாங்க தவறு விட்டோம் அப்படின்னு மாதிரி சமீபத்துல சொல்லியிருந்தாரு.
இப்போதைக்கு தென் மாவட்டங்கள்லாம் யார் தனியாக யாராவது கொடுப்பாங்களா? தென் மாவட்டம் கொங்கு மண்டலத்துலலாம் இந்தா வச்சிங்கன்னு கொடுப்பாங்களா?
ம்.
2% ஓட்டு இருக்குது, இவங்களுக்கு 4% இருக்குது. 6% வச்சு தமிழ்நாட்டில் ஆட்சி எப்படிங்கிறாங்களா? அப்போ 22% வச்சுக்கிற அதிமுகவும் 26% வச்சுக்கிற திமுகவும் என்ன சொல்கிறது? விஜயே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் 20% 26%ன்றாங்க.
ம்.
நீ என்ன பர்சன்ட் வச்சாலும் தனியாக நின்னுன்னா அந்த 26% உடைய ஓட்டு வாங்குவேன். 26,000 ஓட்டு, 1 லட்சம் ஓட்டு விழுந்தா, 2 லட்சம் ஓட்டு விழுந்தா 52,000 ஓட்டு. அதை வச்சுட்டு எங்கே ஜெயிக்க முடியும்? யார் காலையாக வாரி விடலாம், அவ்வளோதானே. ஓட்டு இது என்ன வரும்? 2 லட்சம் ஓட்டுன்னா ஒரு 70,000 ஓட்டு யார் வாங்குறாங்களோ, 60,000 ஓட்டுக்கு மேலே யார் வாங்குறாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க.
ம்.
அப்போ சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் திமுகவோ அதிமுக கூட்டணியோ ஏதோ ஒன்று ஜெயிச்சிடும்.
ம்.
இவங்க காலை வாரி விட்டுருப்பாங்க.
ஆனா இந்த பாமக தேமுதிகலாம் வந்து அதிமுக கூட்டணியில போனாங்க அப்படின்னா வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கா சார்?
உங்களுக்கு பர்சன்டேஜ் ஏறுது இல்லை, 39%.
ம். ம். ம்.
இங்கே விஜய் இருக்கார். விஜய் பிரிக்கிற வாக்குகளில் பெரும்பாலும் போன தடவை விஜய் ரசிகர் யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க?
ம்.
2021
திமுக.
திமுக தானே போட்டிருப்பாங்க.
ம்.
எல்லாருமே அப்படி தானே போட்டாங்க. ஸ்டாலின் வரார், விடியல் தர போகிறார், டெய்லி வேலைக்கே போக தேவையில்ல, வெளியில் வந்து அப்படியே தேனாரும் பாலாரும் ஓடும், அந்த மக்கு வச்சு அப்படியே மொண்டுக்குன்னு வீட்டுக்குள்ளே போயிடலாம், எது தேவைனாலும் கதவை தட்டி கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி தானே சொன்னாங்க.
ம்.
ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னு.
ம்.
அதனால் எல்லாருமே போட்டாங்கல்ல, தலைவரே போட்டார்ல, தவெக தலைவரே கருப்பு சிவப்பு சிம்பாலிக்காக வந்து போட்டார்ல.
ம்.
அப்போ ரசிகர்லேருந்து எல்லாம் போட்டாங்கல்ல. இப்போ விஜய் வெளியில் வந்துட்டார்ல, அந்த ஓட்டெல்லாம் எங்கே போகும்? திமுக போட்ட ஓட்டு தானே.
ஆமா.
ஒரு 8% வச்சுக்கோங்க. 8% ஓட்டு அப்படியே ஷிஃப்ட் ஆகிடுமா ஆகாதா?
ம்.
சிறுபான்மை மக்கள் இவங்களுக்கு போடவே மாட்டாங்க ஏடிஎம்கேக்கு. ஏன்னா பிஜேபி கூட இருக்குன்னு. 24லேயும் போட்டிருக்க மாட்டாங்க, 21லேயும் போட்டிருக்க மாட்டாங்க. இப்போ வந்து விஜய் தனியாக நிற்கிறாருன்னா அவர் தனியாக தான் நிற்கிறார், பிஜேபி அவரும் தானே எதிர்க்கிறாரு.
ம். ம்.
அப்போ அவருக்கு அந்த சிறுபான்மை மக்கள் ஓட்டு விழும்ல. விஜய் கிறிஸ்டியன்றதுனால கூடுதலாக கிறிஸ்துவர்கள் வாக்கு விழும்ல, 7% விழும்ல.
ம்.
ஏற்கனவே திருமாவளவன் கூட அர்த்தம் இவர் காலி பண்ணி வச்சுக்கிறாரு. பட்டியலின இளைஞர்கள் பெரும்பாலும் இவருடைய ரசிகர்களாக இருக்காங்க.
அப்போ இந்த அப்படியே இந்த செக்ஷன் கோர் ஓட்டு அப்படி பிச்சுக்கிட்டு விஜய்கிட்ட போச்சுன்னா, விஜய் வாங்குற 20%ல் இது இருக்குதுன்னா இவங்க பர்சன்டேஜ் இறங்கிடும்ல.
ம்.
அப்போ இவங்களது இறங்குது 10%.
ஆனா காங்கிரஸுக்கும் சிறுபான்மையினர் ஓட்டு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுல்ல?
ஆமாம், பிரிச்சுக்குவாங்க. நான் என்ன அப்படியேவா வரும்ன்றாங்க.
ம், ம்.
சிறுபான்மையினர் வாக்குகள் 11% இருக்குது.
ம், ம்.
பட்டியலின மக்கள் வாக்குகள் 17% கிட்ட இருக்குது. விஜய்க்கான விஜய் ரசிகர்கள் வாக்கு ஒரு 6-8% வச்சுக்கோங்க. இந்த 6-8% அப்படியே இங்கே விஜய்க்கு வந்துடும். பட்டியலின மக்களுடைய வாக்குகள் 17%னா அதில் ஒரு 5-6% வச்சுக்கோங்க. அப்போ 8 6 14. சிறுபான்மை மக்கள் 11%, அதில் ஒரு 6% வச்சுக்கோங்க. 14 6 20%. ஆன்டி டிஎம்கே ஓட்டு ஒரு 2%, 22% வாங்குறாரு வச்சுக்கோங்க.
ம்,
இவங்கள்ட்ட இருந்தே 20% அவர் பிடிங்கிறாரு. அப்போ இவர்களுக்கு தோல்வி தானே வரும்.
ம்.
தராசு தட்டு தூக்கியோம்ல. இப்போ இங்கேருந்து பிடுங்கிறதுக்கு எதாவது இருந்தால் சொல்லலாம். போன தடவை விஜய் ரசிகர்லாம் ஏடிஎம்கே போட்டாங்கப்பா, திமுகவை வேணான்னு போட்டாங்கப்பா. அதனால் இன்னொன்று கூடுதலாக சீமான்கிட்ட கொஞ்சம் பேர் போட்டாங்க 2024இல், கரெக்டா?
ம்.
அப்போ வந்து எப்படி பிரிஞ்சாங்க? சீமானுக்கும் போட்டிருப்பாங்க, டிஎம்கேக்கும் போட்டிருப்பாங்க. சீமான் கட்சியிலேருந்தும் ஒரு 1% 2% விஜய்க்கு வரும். அப்படி பார்த்தீங்கன்னா எல்லார் காலையும் வாரி விடுவார். இதில் வந்து தட்டு தூக்கிச்சுன்னா டக்குன்னு என்டிஏ தட்டு கீழே இறங்கிடும். ஆனால் அவங்களது அப்படியே இருக்கும்ல, அவங்கள்ட்ட ஒரு 3% 4% கூட போதும்னு வச்சுக்கோங்க, அப்படியே இருக்கும், விழுந்துடும்.
ம், ம்.
இன்னும் பிரச்சாரம் எப்படி கொண்டு போவாங்க? விஜய்க்கு போடுற வாக்குகள் வீணாக போகும். திமுக வீழ்த்தணும்னா விஜய் ரசிகர்களே இந்த முறை அதிமுக வாக்களிங்கள்னு பிரச்சாரம் கொண்டு போகிறாங்க வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் பேர் நம்புவான், ஏற்றுக்குவாங்கல்ல. அப்படி விழுந்துச்சுன்னா. அதனால் தேர்தலில் வந்து விஜய் வந்து பெருத்த சேதத்தை ஏற்படுத்துவார். தனியாக நின்னா கருப்பாக பயங்கரமாக இருக்கும். என்டிஏக்கு போனார்னா பயங்கரமாக கருப்பாக இருக்கும். அவ்வளோதான், தோல்வி தோல்வி தான்.
ம்.
அதனால் இது வந்து ஒரு பெரிய சிக்கலை நோக்கி நகர்ற ஏற்பாடு தான் இவங்களுக்கு இருக்குது. என்னதான் ராமதாஸ் இழுத்து பிடிச்சா கூட பெரிய மாற்றங்கள் வரப்போகிறதில்ல. காங்கிரஸுக்கு இவங்களை முடினுதா
ம்.
என்ன சொல்லுவாங்க? ஏமா அந்த வீடை வந்து இல்லையாமன்னு வந்துடுமா அந்த படத்தில், கஜினி படத்தில். அந்த மாதிரி பீகார்லேயே ஒன்றும் இல்லை, நீ இங்கே வந்து 40 கேட்குற, 40 நின்னா 40 ஜெயிப்பியா? உன் ஸ்ட்ரைக் ரேட் என்ன? கிரிக்கெட்டில் ஸ்ட்ரைக் ரேட்டு முக்கியம் தெரியும்ல.
ம், ம்.
5 மேட்ச் விளாட்றான், ஒவ்வொரு மேட்ச்லேயும் 30 ரன் அடிச்சு 30 ரன்னு 40 ரன்னு 70 ரன்னு அடிச்சிருந்தானா ஓவரால் ஸ்ட்ரைக்கிங் ரேட்டு ஒரு மேட்ச்சுக்கு 45ன்னு இருக்கும். இவர் ஒரு மேட்ச் இறங்கினார்னா 40 ரன்னுக்கு மேலே அடிப்பார். மொதல் மேட்ச் மட்டும் 100 ரன் அடிக்கிறது. 4 match 4 2 run 3 run single digit, மொத்தம் கூட்டினா ஸ்ட்ரைக் ரேட்டு 20 ரன்னு வருதுன்னா, ஏய் உன் ஸ்ட்ரைக் ரேட்டு என்னய்யா? நான் செஞ்சுரி அடித்தேன், அடித்த ஒரு காலத்தில் பீகார்லேயே ஆட்சியில் இருந்த, அதெல்லாம் ஓகே. இப்போ 60ல் நின்னா 6 தான் ஜெயிக்கிற, அப்போ ஸ்ட்ரைக் ரேட்டு 10%.
ம்.
நாங்கள் இங்கே 24 கொடுத்து 18 ஜெயிச்சோன்னா நாங்கள் ஹெல்ப் பண்ணோம். இப்போ உனக்கு ஏன் நாங்கள் பண்ணோம்? அந்த இடத்த நாங்கள் எடுத்துக்கிறோம், 20 கொடுக்குறோம்.
நீ ஜெயிச்சுக்கோ, 20 கூட ஜெயிச்சுக்கோ, எங்களோட நின்னுன்னா அந்த ஸ்ட்ரைக் ரேட் இருக்கும். இல்லை விஜய்கிட்ட போனோன்னா 20 நின்னுன்னா 2 கூட ஜெயிக்க மாட்டேன், 1 ஜெயித்தாலும் பெரிய விஷயம். அப்போ ஸ்ட்ரைக் ரேட்டு 0.5 ஆகிடும், பார்த்துக்கப்பான்னு சொல்லுவாங்க. அந்த வேலையும் நடக்கும்.
சார் 2021ல வந்து அதிமுக, பாஜக, பாமக இவங்களாம் கூட்டணி அமைச்சிருந்தாங்க.
அதனால்
அப்ப பாமகவுக்கு வந்து சீட் அலாட் வந்து 23 கொடுத்திருந்தாங்க. அதுல 5 தான் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. இப்போ வந்து எவ்வளவு சீட் சார் ஒதுக்கப்படும்? தேமுதிகவுக்கும் சரி, பாமகவுக்கும் சரி.
நீங்கள் என்டிஏ கூடுதல், என்டிஏல ஏடிஎம்கே கூடுதலாக நிற்க பார்ப்பாங்க. தனியாக இப்போ விஜய் வரலன்னா 160 சீட்டுக்கு மேலே நிற்பாங்க.
ம்.
பிஜேபிக்கு கொஞ்சம் கூடுதல் தொகுதி கொடுப்பாங்க, ஒரு 25லேருந்து 30 வச்சுன்னு வச்சுக்கோங்க. பாமகவுக்கு ஒரு 15 அந்த மாதிரி. போன தடவை பார்த்தீங்கன்னா பிஜேபி கொடுக்குறத விட கூடுதலாக எங்களுக்கு சீட்டு கொடுக்கணும்னு தான் அங்கே டிமாண்டு. அதனால தான் அவங்க 23 கொடுத்தாங்க, இவங்க 20 கொடுத்தாங்க.
ம்.
இந்த தடவை அப்படி தலைகீழ ஆயிடுச்சு. அதனால் பிஜேபி கூடுதலாக 25 தொகுதி கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க.
இப்போ பாமகவுக்கு சீட் கம்மி தான் கொடுப்பாங்க.
கம்மியாக தான் கொடுப்பாங்க.
ம்.
15 சீட்டு கொடுத்தா பெரிய விஷயம்.
அதை ஏத்துக்கிட்டு கூட்டணிக்குள்ள வருவாங்களா சார்?
எல்லாம் வெளியே போவோம், எங்கே போவ?
ம்.
எல்லாருக்கும் அதான் நினைப்பேன்.
ம்.
6 கொடுத்து கம்முன்னு இருந்தாங்கல்ல, என்ன தலைவரே உங்கள் அப்பா காலத்துல நான் 10 வாங்கினேன், இப்போ 6 தான், என்ன சொல்கிற? என்ன தலைவர் அப்படி சொல்கிறீங்க? இல்லைன்னா போனால் நீ தோற்றுருவ, நீ தான் தோற்றுருவ. சரி விடு, ஒரு 2 கூட கூட்டி கூட, ஒன்றும் கிடையாது, 4 தான் கொடுக்க சொன்னாப்புல சித்தப்பா பிரசாந்த் கிஷோர், நாங்கள் தான் போனால் போதும் 6 கொடுக்குறோம், என்ன சொல்கிற அப்படின்னோடனே சரி அப்போ அவருக்கும் 6 தான், இவருக்கும் 6 தான், ஓ எல்லாருக்கும் 6ஆ, அப்போ பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் ஒத்துக்கினாங்க.
ம். ம்.
பண்ணுச்சுல டிஎம்கே. வெளியில் போனேன்னா ஆகும் மக்கள் நல கூட்டணி பங்குன்னுச்சு. ஐயோ மக்கள் நல கூட்டணி வேணாடாப்பா இங்கே இருக்கிறேன்டா அப்படின்னு. அதான் இதே தான் அங்கேயும் நடக்கும். இன்னும் விஜய் வந்துட்டா அப்புறம் சொல்லுங்கள் அன்புமணி, 10 சீட்டு கொடுக்குறேன், 10ம் ஜெயிச்சிருவீங்க. 20 கொடுத்து 10 ஜெயிக்கிறதுக்கும் 10 கொடுத்து 10 ஜெயிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதனால் 10 வாங்கிக்கிங்க. நீங்கள் பிரேமலதா 5 தான், பரவாயில்லையா? பாருங்கள, 5ம் ரெட்டையில் நிற்க, 10னா ரெட்டையில் நிற்கிறீங்களா? 10ம் 1. இப்படி தான் போவோம் பேச்சுவார்த்தை.
ஆனா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் விருதுநகர் தொகுதியை பார்த்தோம் அப்படின்னா விஜய் பிரபாகரன் அவர்கள் வெறும் 4000 ஓட்டு வித்தியாசத்துல தான் தோற்று போயிருக்காரு. இப்ப அவங்க அதிக சீட்டுகள் கேட்பாங்க இல்லையா?
அங்கே நின்னதுக்கு ஓட்டலன்னா தேமுதிகவுடைய செல்வாக்கா அது அதிமுகவுடைய செல்வாக்கு. இவங்களும் நின்னாங்க, எல்லாம் சேர்ந்து தான் அங்கே அவ்வளோ வந்துச்சு.
ம்.
அதனால் அதெல்லாம் கணக்கு வராது.
அப்ப சீட் வந்து அவ்வளோவா கொடுக்க மாட்டாங்க தேமுதிக.
சீட்டு வந்து உங்களுக்கு அதான் சொல்கிறேன் நான், 160 கிட்ட ஏடிஎம்கே நிற்கும், 160 165 நிற்பாங்க. 164ன்னு வச்சிங்களா, 234க்கு 164னா மீதி 70 சீட்டு இருக்குல்ல, அதை அவங்கள பிரித்து கொடுத்துருவாங்க கூட்டணிகளுக்கு.
ம். ம். ம்.
சின்ன சின்ன கட்சிகள்லாம் ரெட்டையில நிற்க சொல்லுவாங்க. ஜான் பாண்டியன்லாம் ரெட்டையில் நிற்க சொல்லுவாங்க. கிருஷ்ணசாமி வந்தால் உண்டு இல்லாட்டி போன்றுவாங்க. கிருஷ்ணசாமிக்கு ரெட்டையில் தான். வேறு யார் இருக்கா?
ம்.
இவங்களுக்கு 25லேருந்து 30 சீட்டு கொடுக்கலாம். 60ன்னா வச்சுக்கிங்களேன், இப்போ 164ன்னு வச்சுக்கோங்க, மீதி 70 சீட்டு இருக்குது.
ம்.
பாஜகவுக்கு 30ன்னு வச்சுக்கிட்டா கூட பாமகவுக்கு 20ன்னா 50 ஆகிடுது. மீதி 20 இருக்குது. இவங்க 10 கொடுத்தா பிரேமலதாக்கு, மீதி 10 இருக்குது. அதை மற்றவங்களை பிரித்து கொடுத்துட்டு அதை ரெட்டையில் நிற்க சொல்லுவோம். அப்படி பார்த்தா 175 சீட்டு அவங்க நிற்பாங்க.
அதிமுக நிப்பாங்க.
விஜய் வந்தால் வேறு கணக்கு,
ம்.
144 சீட்டு ஏடிஎம்கே நிற்கும். விஜய்க்கு ஒரு 40-50 சீட்டு கொடுப்பாங்க. 154னா 144 சீட்டுனா 90 சீட்டு வெளியே நிற்கும். அதில் விஜய்க்கு ஒரு 45 வச்சுக்கோங்க, மீதி 45 3 பேருக்கும் பிரித்து கொடுத்துருவாங்க.
அதாவது அதிமுக கூட இருக்கக்கூடிய பாஜகவனால மக்கள் வந்து பாஜக இருக்கே இந்த கூட்டணிக்குள்ள, அதனால ஓட்டு போட வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்களா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அப்படி நினச்சா 2021 75 சீட்டு ஜெயிச்சாங்க. அது எப்படி?
ம்.
கொஞ்சம் தானே வித்தியாசம், 5% தான் வித்தியாசம்.
ம்.
அதுலேயும் டிடிவியை ஒழுங்காக அமித்ஷா பேச்சை கேட்டு சேர்த்துருந்தா 100 சீட்டு ஜெயிச்சிருப்பாங்க. இவர் ஒன்றும் பெருவெற்றிலாம் கிடையாது. இவருக்கு மெஜாரிட்டி கிடச்சது, அப்படி போனாங்க. பெரிய வெற்றி அப்படின்னா மொத்தமே இப்போ இதில் போனாங்கல்ல,
ஆனா 2021ல அதிமுக தோற்றதுக்கு காரணமே பாஜக கூட கூட்டணி வச்சது தான் அப்படின்னு சொல்லப்படுதுல்ல?
அதெல்லாம் கிடையாது.
ம்.
அதிமுக ஒன்றா இருந்தனால தான். ஏன் 2024 ஏன் ஒன்றும் சீட்டு இல்லாமல் போனாங்க?
ம்.
பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து இருந்திருந்தால் 15 சீட்டு ஜெயிச்சிருப்பாங்க, எம்பி சீட்டு. நீங்கள் இப்போ கூட போங்க, தேர்தல் ஆணையம் எதுவும் எடுங்க, சேலம், தருமபுரி, இந்த மாதிரி பல தொகுதிகள் இருக்குது. மொத்தம் 13 தொகுதி, 2 பேரும் ஜெயிச்சிட்டாங்க. 2 பேர் ஓட்டையும் கூட்டினா டிஎம்கே ஓட்டு கம்மி. பல தொகுதிகளில் 1.5 லட்சம் 2 லட்சம் வாக்கு வித்தியாசம். கோயம்புத்தூர்லாம் அவங்க 4.5 லட்சம், இவங்க 3.5 லட்சம் கிட்ட ஏடிஎம்கே 7.5 லட்சமா ஜெயிச்ச டிஎம்கே 5 லட்சம் வேணுமோ, 2.5 லட்சம் வாக்கிட்ட வித்தியாசம். தருமபுரி
ம்.
இந்த என்டிஏவையும் ஏடிஎம்கேயும் கூட்டினா 1.5 லட்சம் 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க. கள்ளக்குறிச்சி, விருதுநகர் பாமகவும் இது என்டிஏவும் ஏடிஎம்கே சேர்ந்தால் பிரபாகரன்லாம் ஈஸியாக ஜெயிச்சிருப்பாங்க.
சரி, என்ன நடக்குதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம் சார்.